Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று பௌர்ணமியில் நீ நினைத்த நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. சாயியின் ஆசியால் உனக்கான அனைத்து நன்மையும் கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே. வாய்ப்பை இழந்தவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வாய்ப்பை பெறாதவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர்கள் மட்டும்தான் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நீயும் ஒன்று. வாய்ப்பை எப்போதும் உருவாக்கி கொண்டே இருக்கிறாய். நிச்சயமாக நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் என் பிள்ளைக்கு இன்று ஐப்பசி பௌர்ணமியில் நீ நினைத்த நல்ல விஷயத்தை நான் நடத்தி காண்பிக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தேவையில்லாத எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்க்கையில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாதது. நீ எத்தனை தானங்கள் செய்தாலும் சரி, மற்றவர்களிடம் கேட்க வேண்டிய காட்ட வேண்டிய தானம் நிதானம் மட்டும்தான். இந்த நேரத்தில், இப்போ இருக்கும் காலகட்டத்தில், முக்கியமாக உன்னுடைய நேரத்தில் கண்டிப்பாக உனக்கு நிதானத்தை கைப்பிடித்தே ஆகவே வேண்டும். நல்ல எதிர்காலத்தை தொட்டு விடுவாய். நம்பிக்கையோடு இரு. உன் மனம் வேதனையிலிருந்து நான் விடுவித்து காண்பிக்கிறேன். நீ வாழ்க்கை வாழ்வது உன் பாதை, உனக்கான பாதை. உன்னுடன் பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. பணம், பொருள் என இந்த இரண்டுமே வாழ்க்கையில் மனிதனின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் குணத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. இன்பமே கடைசி வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்று எண்ணாதே. அனைத்தும் மாறும். நேற்றைய நினைவுகள் பயனில்லாதது, நாளைய நினைவுகள் கேள்விக்குறி. இன்று மட்டும்தான் நடப் நிஜம். இப்போது நடப்பது மட்டும்தான் நிஜம். அதுவும் நடப்பது மட்டும்தான் நிஜம். ஒவ்வொரு நொடியும் கஷ்டங்கள் வரும்போது கலங்கிவிடக்கூடாது. கலங்கி விட்டு கொண்டே இருந்தால் அந்த கஷ்டத்தை தாண்ட முடியாது. கஷ்டம் வந்து கொண்டே தான் இருக்கும். நீ ஒரு பொறுமைசாலி, லட்சியவாதி. வாழ்க்கையின் ஓ ஓட்டத்தை நீ வென்று உச்சியில் வெற்றியை உணர்வாய். யார் யாருக்கு என்னென்ன பாடம் தர வேண்டுமோ அதை நான் கற்றுத் தருகிறேன். உன்னை ஏளனப்படுத்தியவர்களுக்கு, உன்னை ஏளனமாகப்படுத்த பார்த்தவர்களுக்கு ஒரு படிப்பினை தரும் நிச்சயமாக. முதலில் தேவையற்ற குப்பையை மட்டும் தூக்கி எறிந்துவிடு. நீ தனியாக இல்லை. நான் இருக்கும்போது தேவையில்லாததை தூக்கி சுமக்காதே.
நீ எதை நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் பிரச்சனை கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கிடைத்துவிடும். அனைத்தும் தீர்ந்துவிடும். நல்ல ஒரு விடிவு காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும். உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நான் சரி செய்து விடுவேன். உனக்கு எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். ஒரு நாளும் நீ எடுத்த முயற்சியிலிருந்து விடுபடக்கூடாது. முழுவதுமாக அதில் ஈடுபடணும். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்க வேண்டுமென்றால் நான் சொல்வதை எல்லாம் கேட்கணும். கண்ணின் இமை போல நான் உன்னை காத்து கொண்டிருக்கும் போது கற்பனையாக வேறு எதையும் நினைத்து விடாதே. பல முறை அறிவுறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நான் சொல்லும் அறிவுரைகளை எல்லாம் நீ கேட்டுக்கொண்டே தான் இருக்கணும். நான் விரும்பாமல் என்னிடம் நீ வர முடியாது. நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய், கொஞ்சம் நஞ்சமல்ல. அப்படிப்பட்ட உனக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா? நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள் என்னவென்று எனக்கு தெரியும். அவமானங்கள் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வாய். உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து முடித்து தருவேன். எல்லா விதமான மனிதர்களும் கலந்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருப்பார்கள். வருவார்கள், போவார்கள். ஆனால் எது தேவை என்பதை எடுத்துக்கொள். எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கொள். தேவையில்லாததை விட்டுவிடு. பணப்பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு ஒரு வழிகாட்டப் போகிறேன். நிறைய விஷயத்தில் சிக்கி உள்ளாய். அதிலிருந்து வேதனைப்பட்டு வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? என் பாதுகாப்பில் இருக்கும்போது எதை எதில் விடுபட வேண்டுமோ அதிலிருந்து நான் விடுபடச் செய்வேன். தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தாதே. மனதை திடமாக வச்சுக்கிட்டு செயல்படு. நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு நல்ல காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. எதிர்மறை எந்த நேரத்திலும் வரக்கூடாது. யார் உன்னை தேடி வர வேண்டுமென்று எனக்கு தெரியும். இக்கட்டான நிலையில் கூட நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும், கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்து உன் தன்ப துன்பத்தை தீர்வதற்கான வழியை காட்டுவேன். இந்த நேரத்தில் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. கதி கலங்கி நிற்கும் உனக்கு இந்த நேரத்தில் யார் உதவுகிறார்கள், யார் உதவவில்லை, யார் நல்லது சொல்கிறார்கள் என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ, தெரிந்து கொள்ளணும். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் நீ எதை எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ள வேண்டும்.
மனம் நொந்து போய்விடக்கூடாது. அப்படி நினைத்தால் வாழ்க்கை வாழ முடியாது. உன்னுடைய திறமையை காட்டு. உன்னுடைய திறமையை காட்டி நீ எந்த அளவுக்கு செல்ல வேண்டுமோ அந்த அளவுக்கு செல். ஆனால் வாழ்க்கையில் நடக்காததை நினைத்து அதற்காக வேலை செய்யாதே. நடப்பதை நினைத்து வேலை செய். நடக்கும் என்று நினைத்தால்தான் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இருந்தும் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். இல்லாவிட்டால் அர்த்தமில்லாமல் போய்விடுமே. எல்லாம் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு இருந்தால்தான் வந்து சேரும். கஷ்டங்கள் வர அனுமதிக்கலாமா என்று நீ கேட்டாய். கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், அனுமதி இல்லாமல் வரத்தான் செய்யும். யாரிடமிருந்து எப்படி எதை கற்றுக்கொண்டு எதை வெளியேற்றி எதை உள்வாங்கிக் கொள்ளணும்னு புரிஞ்சுக்கோ. எந்த நேரத்தில் உன் மதிப்பு தெரிய வேண்டும் என்பதை புரிஞ்சுக்கோ. எந்த நேரத்தில் அவர்களின் மதிப்பு புரியும் என்பதையும் புரிஞ்சுக்கோ. அலட்சியமாக எதையும் எடுத்துக்கொள்ளாதே. உன் தேவைகளை பூர்த்தி செய்வதற்குத்தான் நான் வந்து உன்னிடத்தில் வந்து பேசி கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் உனக்கானது நிச்சயம் கிடைக்கும், நடக்கும். நல்ல உதவி கிடைத்து உனக்கானது கிடைத்து நல்ல முறையில் உன் குடும்பத்தோடு வாழ்வாய், வளர்வாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.